மாங்கல்ய சம்பதானிக் ராலேதி இயேசுப்ர. ஜீவம், செழிப்பு மற்றும் ஜீவத்தை அதிகமாக அளிப்பவர் தேவனி ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அவர்தான் உனக்கு ஜீவனை அளிக்கிறார், மேலும் செழிப்பான வாழ்க்கையை. மனிதன் இந்த உலகத்தில் நீ ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் தேடுவாய். அது மனித இயல்பே என்றால் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் நாடுவதுதான் மனித இயல்பு. சந்தோஷம் வேண்டும் எனக்கு, சமாதானம் வேண்டும் எனக்கு, மேலும் சுகம் வேண்டும் என்று நாடுவாய். இயேசுவில் உள்ள அந்த சுகம் வேறு எங்கும் கிடைக்காது. தேவனி ஸ்தோத்திரம். இயேசுவில் உள்ள அந்த சந்தோஷம் வேறு எங்கும் கிடைக்காது. இயேசுவில் உள்ள அந்த ஆனந்தம் வேறு எங்கும் கிடைக்காது. அது உனக்கு கிடைக்கும் தீராத ஆனந்தம், அளவில்லா ஆனந்தம். வாழ்நாள் முழுவதும் உயிரோடு இருக்கும்போது மட்டுமல்ல, மரணத்திற்கு பிறகும் நீ இயேசுவுடன் இருப்பாய். இதுவே மிகப்பெரிய காரியம். அதனால் உனக்கு இயேசுவில் மிகுந்த சந்தோஷம் உள்ளது. அதை முன்பே தூதர்கள் அறிவித்தார்கள் அல்லவா? இது எல்லா மக்களுக்கும் கிடைக்கும் மிகுந்த சந்தோஷமான சுவிசேஷம். இது நல்ல செய்தி, இயேசு பிறந்தார் என்ற சுவிசேஷம், அதாவது குட் நியூஸ், Glad tidings.